கோமதி நதி பாருங்க, இது பொங்குது பாருங்க, அழகா செம்மையாக இருக்குது பாருங்க. நதி பெரிய அலையாடுது. கடல் நீர் இப்போ கோமதி நதிக்குள்ளே வருது. இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா கோமதி நதி தான் கடலுக்குள்ளே போகுமா, அப்படி இருக்குமா. மீன் பார்த்தீங்களா எப்படி இருக்குது, பெரிய பெரிய மீன் அழகா. மீன் இறை போடுறாரு அவருக்கு. இறை போடுறதுனால நிறைய மீன் வருது பாருங்க, அழகா. பெரிய அலை அடிக்குது, அலையோட மீன் வந்து சாப்பிடுது நிறையா. பெரிய பெரிய மீனில் வருது பாருங்க, இவ்வளோ அழகா. துவாரகாதீசன் விதேசம் அவருடைய கோபுரம் பாருங்கள். இந்த கோபுரத்துக்கு துவாரகாதீசன் இருக்கிறார். இது கோமதி நதி. இதுக்குள்ளே நேராக போய் கூட கடலில் கலக்கிறது. கோமதி நதி தாண்டறதுக்கான பாலம் அப்படின்னு இப்போ இருக்கேன். மந்தாசன் கோமதி நதியை பார்க்குறோம். துவாரகாதீசன் கோமதி நதி கடல் வந்து கலக்கிற இடம் பாருங்கள், நல்லா இருக்குது. பக்கம் அந்த பாலம். மந்தாசன் பெரிய அலை அடிக்குது பாருங்க. என்னடா வந்துட மாட்டேன். கடலில் பாருங்கள், பிரம்மாண்டமான வருது பாருங்க. பிரம்மாண்டமான அலை, அரபிக்கடல் அலை வந்து கோமதி நதியில் கலக்கிறது. அலையை பாருங்கள், பிரம்மாண்டமாக இருக்குது. ஃபாஸ்ட்டாக வருது பாருங்க. வீட்டுக்கு வருது பாருங்க. மீன் வருது, மீன் வருது. போலாம் சாமி. கோமதி நதி துவாரகா, வன் துவாரகா. பிரம்மாண்டமாக இருக்குது.
வைப்ரேட் ஆகுது. சூப்பராக இருக்குது. மதியானம் 2 மணி, 2:30 மணி, 9/9/2024 துவாரகையில் எடுக்கும் ஒளிப்பதிவு. எப்படி ஆளை வருது பாருங்க அழகா. வரே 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 வரே, வா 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 அடி. ஓகே. அடியன் ராமானுஜதாசன் ஸ்ரீமதி ராமானுஜ நமகா. துவாராபதி மன்னனை ருக்மிணி தாயார் சன்னதி துவாரகை. துவாரகை துவாரகை காலையில் சேவிச்சோம், சாயங்காலம் ஒரு முறை சேவிச்சிட்டு இந்த பெரிய கொடிக்கு கீழே இருக்கிற கோபுரத்துக்கு கீழே தான் துவாரகாதீசன் எழுந்தருளியிருக்கிறார். ரொம்ப அற்புதமாக. இன்றைக்கி காலையில் 9/9/2024 இன்றைக்கி ஆழ்வார்திருநகரிலிருந்து மன்னோட தொடுத்த ஒரு சரத்தை இன்றைக்கி துவாரகாதீசன் அர்ச்சகர் மூலமாக தன்னுடைய திருவடியை சேர்த்துக்கிட்டார். மகிழ்ச்சி. துவாரகாதீசன் தரிசனம் இன்று சிறப்பாக முடிஞ்சது. அடுத்து பேட் துவாரகா 3 மணிக்கு கிளம்புறோம். ஸ்ரீமதி ராமானுஜ ஸ்ரீநாராயண ராமதாசன். பேட் துவாரகா போகிற வழியில் கட்டின மோடி கட்டின அந்த பெரிய பாலம் பக்கமாக திருப்பலம் பண்ணியிருக்காங்க. பெரிய பாலம், ரொம்ப பிரம்மாண்டமான பாலம் அது. பாலத்தை இப்போ சேவிச்சுட்டு பக்கத்தில் கடல் இருக்குது. ரெண்டு பக்கம் பெரிய கடல், நடுவால் கடல் நடுவால் அந்த பாலத்தை கட்டியிருக்காங்க. அற்புதமாக இருக்குது. சேவிச்சுட்டு தான் வரோம். பேட் துவாரகா பாலம், பெருமாள் செய்யக்கூடிய பாலம். ஸ்ரீமதி ராமானுஜ நமக்கு ஜெய் நாராயணா. ஓகே, அப்படின்னு சொல்லுவோம். ருக்மணி தாயார். தேவர் வர மாட்டேங்குது. தேவர் வரல வரல, பாலம் மட்டும் வந்துட்டு.
பாலம் மட்டும் எடுக்கிறேன்.
பேட் துவாரகா பாலம்
வாய்ஸ்
மோடிஜி மக்களுக்காக போட்டு கொடுத்தாரு, பக்தர்களுக்காக.
தீவு மாதிரி இருக்குமா சாமி அது? அதான். கட் பண்ண நான் சொன்னாலும்.
சார் சிஸ்டர் இறங்குறாரு பாலகிருஷ்ண சாமி, ஸ்ரீ சாமி. தாயார் சேவை முடிஞ்சுது. இங்கே எத்தனை மணிக்கு தெரியல. ருக்மணி தாயார் சேவை சிறப்பாக முடிஞ்சுது. ஸ்ரீமதி ராமானுஜ நமக. அடியேன் ராமானுஜ.